சிந்தூர் ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிந்தது மட்டுமல்லாமல் நம் ஏவுகணைகளுக்கு சர்வதேச வாடிக்கையாளர்களையும் பெற்று தந்துள்ளது. பாகிஸ்தானை நோக்கி பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதல்களை india நடத்தியது. அதில் ஒன்றை கூட பாகிஸ்தானால் தடுக்க முடியவில்லை. காரணம், ஒளியை விட இரண்டு முதல் மூன்று மடங்கு வேகத்தில் பயணிக்கும் சூப்பர்சோனிக் எனப்படும் நம் பிரம்மோஸ் ஏவுகணையின் வலிமைதான் காரணம். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவிற்கு வெற்றியை மட்டும் பெற்றுத்தரவில்லை, நம் நாட்டில் தயாரான பிரம்மோஸ் மற்றும் ஆகாஷ் போன்ற ஏவுகணைகளுக்கு மதிப்பையும் தேடி தந்திருக்கிறது. சீனாவின் ஹெச் கியூ நைன் ஏவுகணை இந்திய ஏவுகணைகளை பாகிஸ்தான் எல்லைக்குள் கூட நுழைய அனுமதிக்காது என்று இருமாப்பாய் கூறினார் பாகிஸ்தான் முன்னாள் ஜெனரல் பாஜ்வா. ஆனால் இந்திய தயாரிப்புகளான பிரம்மோஸ், ஆகாஷ், அக்னி, பராக் எயிட் மற்றும் ஸ்காலப் ஏவுகணைகள் சீனாவின் ஹெச் கியூ நைன் தடுப்பு ஏவுகணை J seventeen, J ten C, அமெரிக்காவின் யுஎஸ்எஃப் சிக்ஸ்டீன் போன்ற போர் விமானங்களை துவம்சம் செய்துள்ளது. பாகிஸ்தானின் மிக முக்கிய விமான தளங்களான நூர்கான், சர்கோதா போன்றவை பிரம்மோஸால் கடுமையாக தாக்கப்பட்டதே அந்நாட்டை பணிய வைத்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது டிஆர்டிஓ மூலம் உருவாக்கப்பட்ட பினாகா MKIII என்ற rocket சிஸ்டம் விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. முழுமையாக இந்தியாவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிஸ்டம் விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. இந்த rocket சிஸ்டம் நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் ராக்கெட்டுகளை ஏவக்கூடிய லாஞ்சர் ஆகும். இந்திய ராணுவத்தில் இது இணைக்கப்பட்ட பிறகு அதிக ஆற்றல் கொண்டதாக இருக்கும். இந்திய ராணுவத்திற்கு புதிய பலத்தையே தரும். முக்கியமாக சீனா பாகிஸ்தானின் எல்லைகளில் உள்ள ராணுவ தளவாடங்களை இதனால் தாக்க முடியும். பினாகா MKIII என்பது பல பேரல்கள் கொண்ட rocket லான்ச்சர் அமைப்பாகும். இது பூனேவில் உள்ள டிஆர்டிஓவின் ஆயுத ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் சில ஆராய்ச்சி ஆய்வகங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது. இது பினாகா குடும்பத்தில் மிகவும் மேம்படுத்தப்பட்ட பதிப்பாகும். பினாகா MKIII நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் ராக்கெட்டுகளை ஏவக்கூடியது. இது இருநூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள ராக்கெட்டுகளை சுமந்து தாக்கும் திறன் கொண்டது. எதிரி நாட்டு கட்டளை மையங்கள், பதுங்கு குழிகள் மற்றும் விநியோக மையங்களை அழிக்கும் அளவு சக்தி வாய்ந்தது. இதில் லேசர் கைரோ அமைப்பு உள்ளது. இதனால் துல்லியமாக தாக்க முடியும். அது மட்டுமல்லாமல் மைக்ரோஸ்ட்ரிப் ஆண்டனாக்கள் உள்ளன என்பதால் எந்த டார்கெட்டும் மிஸ் ஆகாது. இது பத்து மீட்டருக்கும் குறைவான உயர் துல்லியத்தை கொடுக்கிறது. பழைய எம்கேஐ சுமார் ஐநூறு மீட்டர் வரை சென்று மிஸ் ஆகக்கூடியது.
அதாவது இலக்கை விட ஐநூறு மீட்டருக்கு முன்போ பின்போ தாக்கும். ஆனால் இது பத்து மீட்டருக்கும் குறைவாக இருக்கும் இலக்கை கூட கண்டிப்பாக தாக்கும். ஏற்கனவே உள்ள பினாகா ஏவுகணைகளை பினாகா எம் கே த்ரீயை பயன்படுத்தி கூட சுட முடியும். இது கூடுதல் செலவுகளை குறைக்க உதவுகிறது. ஒவ்வொரு ஏவுகணையும் எட்டு வழிகாட்டப்பட்ட ராக்கெட்டுகளை சுமந்து செல்ல முடியும். அவை எழுநூறு இன்டூ ஐநூறு மீட்டர் பரப்பளவை வெறும் நாற்பத்தி நான்கு வினாடிகளில் அழிக்கும் திறன் கொண்டவை. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு சார்பாக பினாகா எம் கே த்ரீ என்ற rocket சிஸ்டம் சோதனை செய்யப்பட உள்ளது. முழுமையாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிஸ்டம் விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. இது இந்திய ராணுவத்திற்கு கூடுதல் பலத்தை, புதிய பாதுகாப்பை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் ஒவ்வொரு தயாரிப்பையும் உலக நாடுகள் உற்று நோக்கி கவனித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.